ஃபேவரட் பன்னி.
ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல்ல வீடியோ போட்டு ரொம்ப நாளாயிடுச்சு. எடிட் பண்ண டைம் கிடைக்கல, அதனால ஷார்ட்ஸ் தான் போட முடிஞ்சுது. அதுல புதுசா வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இங்க அமெரிக்கால ஈஸ்டருக்கு ஒரு பார்க்ல எக் ஹண்ட் ஈவெண்ட் நடத்திருந்தாங்க. அதுக்கு தான் போயிருந்தோம்.
எங்க போறோம்? Nitin, where are you going?
இங்க சம்மர் இப்பதான் லைட்டா ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால கூட்டம் ரொம்ப ஹெவியாவே இருந்துச்சு. அவ்வளோ பெரிய லைன்ல நின்னுட்டு உள்ள டிக்கெட் செக்கிங்க்கு போறதுக்கே ஒன் ஹவர் மேல ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ஒரு டிக்கெட் வந்து ஃபைவ் டாலர். ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஒரு டிக்கெட்டுக்கு வந்து த்ரீ கூப்பன் கோட் மாதிரி கொடுத்தாங்க. அதை வந்து இங்க உள்ள கேம்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள வந்து ஒரு அஞ்சாறு கேம் வச்சிருந்தாங்க. டிக்கெட் கவுண்டர்ல கொடுத்த கூப்பனை இங்க கொடுத்துட்டு கேம் விளையாடிட்டு எக்கை கலெக்ட் பண்ணிக்கணும். கேம்ஸ் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா கூட்டம் அதிகங்கிறதுனால ஒவ்வொரு கேம் விளையாடவும் அவ்வளோ பெரிய கியூ. அதுல நின்று கேம் விளையாடி கலெக்ட் பண்றதுக்குள்ள அதுதான் கொஞ்சம் கடுப்பா இருந்துச்சு. ஆனா கிட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணி ப்ளே பண்ணாங்க. அங்கேயே கலரிங் ஆக்டிவிட்டிஸும் வச்சிருந்தாங்க. எக் ஷேப்ல பேப்பர் வச்சு அங்க ஸ்கெச்சஸ் எல்லாமும் இருந்துச்சு. இந்த எக் ஹண்ட்டுங்கிறது இப்போ இதே மாதிரி ஓப்பன் ஏரியால நிறைய எக்ஸ் போட்டு வச்சிருவாங்க. குழந்தைங்க எல்லாம் ஓடி போய் அவங்களுக்கு தேவையான நிறைய எக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு வருவாங்க. அதுக்குள்ள இதே மாதிரி பிளாஸ்டிக்கா சின்ன சின்ன டாய்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட். அங்கே ஃபுட் ஸ்டால்ஸும் நிறையா போட்டிருந்தாங்க. ஆனால் இங்கேயும் அதே பிரச்சனை தான். ஒவ்வொரு ஸ்டாலுக்கும் அவ்வளோ பெரிய கியூ. நாங்கள் போன டைமில் நிறையா ஃபுட் ஸ்டாலில் ஃபுட்டுமே காலி. அதனால ஆஃப் அன் ஹவர் மேலே வெயிட் பண்ணி ஒரு பாப்கார்னும் லெமனேட் ஜூஸ் தான் வாங்க முடிஞ்சுது. அப்புறம் இன்னொரு பக்கம் கிட்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணுற மாதிரி அழகாக சின்னதாக volleyball, football play area set பண்ணியிருந்தாங்க. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
அங்க ஈஸ்டர் பன்னி கெட்ட போட்டுட்டும் இருந்தாங்க. அந்த பன்னி கூட கிட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் மக்களே, எனக்கு ரொம்ப வருஷமாவே ஒரு டவுட்டு. அதாவது இந்த ஈஸ்டருக்கு பன்னி ஹெக் ஹண்ட் எல்லாம் ஏன் பண்றாங்க? இந்த பன்னிக்கும் ஹெக் ஹண்ட்டுக்கும் ஈஸ்டரோட என்ன கனெக்ஷன்? இந்த வீடியோ பாக்குறவங்க யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்புறம் பார்க்ல ஹெக் ஹண்ட்டை முடிச்சுட்டு பக்கத்திலே ஒரு லேக் இருந்துச்சு. அங்க கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அங்க நிறைய டக்ஸ், பேர்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. வியூ ரொம்ப அழகாவே இருந்துச்சு. அப்புறம் நாங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். பை.